பொத்தேரி அருகே தனியார் கல்லூரியில் நடைபெற்ற 27ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் 27ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரியின் முதல்வர் வாசுதேவராஜ் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் கல்லூரியின் தாளாளர் ஹரிணி ரவி முன்னிலை வகித்தார். அதேபோல் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவன இயக்குனர் அம்பலவாணன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். கல்லூரியில் பயின்ற 750 மாணவ மாணவியருக்கு பட்டம் வழங்கப்பட்டது. முன்னதாக விழாவில் பேசிய கல்லூரி முதல்வர் வாசுதேவராஜ் பட்டம் பெறும் அனைத்து மாணவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதேபோல் 1993ஆம் ஆண்டு கல்லூரி தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டுகளாக கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகின்றனர் எனவும் பெருமிதம் கொண்டார். அதேபோல் இந்த ஆண்டு பல்கலைக்கழக ரேங்க் ஹோல்டர் பட்டியலில் நமது கல்லூரியை சேர்ந்த மூன்று பேர் இடம் பெற்றுள்ளனர் எனவும் பெருமிதம் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய சிறப்பு அழைப்பாளர் அம்பலவாணன் கல்லூரியில் பட்டம் பெறும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் பெற்றோர் சிறந்த கல்லூரியில் அவர்களின் பிள்ளையை கல்வி கற்க அனுப்பி வைத்துள்ளனர் எனவும் மாணவர்கள் அவர்களால் முடியும் வரை உயர்கல்வியை தொடர வேண்டும் எனவும் பேசினார். இந்த விழாவில் கல்லூரியில் துணை முதல்வர் மதியழகன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். மேலும் விழாவில் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள், துறை சார்ந்த தலைவர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Kishore Kumar S. Vaishnavi G. Vishnupriya PS. Zara Zainab Rafi. Thank you. Richard Andrew A. Santosh Kumar S.
Keerthana S.